அட திருந்தாத நீதித்துறை இருந்தென்ன லாபம்? ஆக்கம் திண்டிவனம் ராஜா. அரைக்கல்வி படித்தவன் ஆசிரியர் வேலை பார்க்கிறான். அவன்கிட்ட படித்தவன் போக்சோ குற்றம் புரிகிறான். டிஜிட்டல் உலகம் என்று சொல்லி பிறப்பு, இறப்பு, வாரிசு, பட்டா, வாக்காளர் அட்டை போன்ற இ-சர்டிபிகேட்டுகளை தயாரிக்கிறான். அதில் IT act குற்றம் செய்கிறான். எங்க ஏரியா எங்க பேட்டை என்று சொல்லி ஏழை மக்களை ஏமாற்றி அரசியல்வாதி ஆகிறான், ஆட்சியை பிடிக்கிறான். ஜாதி மதத்தை வளர்க்கிறான். ஆணவ படுகொலை, ஆள்கடத்தலுக்கு துணை போகிறான். இந்திய அரசியலமைப்பு அவமதிப்பு குற்றம் புரிகிறான். முதலமைச்சர்கள் பதவி நீக்க புதிய சட்டம் இயற்ற காரணமாகிறான். இந்திய அரசியலமைப்பு சாசனம் கோட்பாடு 50இன் படி நிர்வாகத்துறை, நீதித்துறை வேறு வேறு என்பதை தெரிந்தே செயல்பட்டு அஃபண்டர்களை அடக்க தெரியாமல் இருந்து வரும் நீதித்துறையால் தான் இவ்வளவு அவலங்கள் அரங்கேறி வருகிறது. அட திருந்தாத நீதித்துறை இருந்தென்ன லாபம்?
அட திருந்தாத நீதித்துறை இருந்தென்ன லாபம்?